நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்றைக்கி நம்ம வாழைக்கு Vipul boost Vipul boost zinc tonic ரெண்டுமே நம்ம அடிக்க போகிறோம் கலந்து மிக்ஸ் பண்ணி. இப்போ இந்த மாதிரி இருக்குது, இந்த ரேஞ்சில் இருக்குது வாழை. நம்ம அதை அடித்ததுக்கப்புறம் அது என்ன கண்டிஷன் இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். வளர்ச்சியும் கண்ணோட அடி அடிப்பாகம் அடிப்பாகமும் பெருசாகுதான்னு பார்ப்போம். இந்த ரெண்டு டானிக் தான் இப்போ நம்ம வந்து வாழைக்கு கொடுக்க போகிறோம்.